சரி, புது ட்ரெஸ்ஸு வாங்கினோம். சரி, புது ட்ரெஸ் வந்து தீபாவளிக்கு பண்டிகைக்கு வாங்கும்போது நம்ம வந்து ஸ்பெஷலாக வாங்கியிருப்போம், சரிங்களா? ஸோ அது வந்து காட்டனாக பார்த்து சிம்பிளாக வாங்க மாட்டோம், கொஞ்சம் வந்து டெக்கரேட்டிவாக தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பட்டாசு வெடிக்கும் போது அது சேஃபாக இல்லையாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நூலால் செஞ்ச ஆடைகள் மட்டும்தான் வந்து பட்டாசு வெடிக்கும் போது நமக்கு சேஃப், சரிங்களா? மற்ற எது சிந்தட்டிக்கு, சில்க்கு, ரேயான் எந்த மாதிரியான வகைகள் போட்டாலும் அது ஈஸியாக ஃபயர் ஆகக்கூடிய மெட்டீரியலாக இருக்கும். அதனால் அதை யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பட்டாசு வெடிக்கும் போது திடீர்னு ஒரு சின்ன தீப்பொறி பட்டாலும் அந்த மாதிரியான மெட்டீரியல் வந்து ரொம்ப ஃபுல்லாகவே எரிஞ்சிரும். அதனால வந்து மோஸ்ட்லி நூலான ஆடைகள் இந்த பட்டாசு வைக்கும் போது கேர்ஃபுல்லாக என்ன ட்ரெஸ் போடுறீங்கிறது செலக்டிவாக போடுங்க. அதே மாதிரி ட்ரெஸ் வந்து கொஞ்சம் உடம்புக்கு க்ளோஸாக, ரொம்ப லூஸாக இல்லாமல் உடம்புக்கு க்ளோஸாக இருக்கிற மாதிரி போட்டால் நமக்கு வந்து தீ விபத்தை வந்து தவிர்த்துக்கலாம். இன்னொன்று, பட்டாசு வாங்குறது ஸ்டாண்டர்டான கம்பெனியாக வாங்கணும், லோக்கல் கம்பெனி வாங்கக்கூடாது. அது வந்து லோக்கல் கம்பெனி என்ன ஆகும்னா, உள்ளே இருக்கிற அந்த கன் பவுடர் ப்ரொபோர்ஷன் மாறுச்சுனாவே வெடிக்க தேவை சீக்கிரம் வெடிக்கக்கூடியதோ இல்லை ஓவராக வெடிக்கக்கூடியதோ அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதனால ஸ்டாண்டர்ட் கம்பெனி கிராக்கர்ஸ் வந்து வாங்கணும் அப்படிங்கிறது அடுத்த பாயிண்ட்டு. அடுத்தது நம்ம வந்து ஒரு பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப பக்கத்தில் போயோ, சரிங்களா, இல்லை பக்கத்தில் சின்ன பசங்க இருக்காங்க, இல்லை உங்களுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வெடிக்கிறீங்கன்னா போட்டி போட்டுட்டு முகத்தை கொண்டு போய் பக்கத்தில் வைக்கிறது, கை கால் பக்கத்தில் வைக்கிறது, கையில் பிடிச்சி தூக்கி போடுறது, இந்த மாதிரியான ஸ்டண்ட் வேலைகள் பார்க்கக்கூடாது, சரிங்களா? உங்களோட சேஃப்டிக்காக தான். ஹீரோயிசம் அப்படிங்கிறது கையில் தூக்கி போடுறதுலையும் வானத்தில் வெடிக்க வைக்கிறதுலையும் இல்லை, சரிங்களா? ஹீரோயிசம்ங்கிறது எதில் வருது? நம்ம பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறது இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை எவ்வளோ சேஃபாக வச்சுருக்கோங்கிறது மட்டும்தான் ஹீரோயிசம், சரிங்களா? வேற எதுவுமே வந்து ஹீரோயிசம் கிடையாது, ஓகே? அதனால வந்து எவ்வளோக்கு எல்லாரையும் நம்மளால பிரச்சனை இல்லாமல் பாதுகாப்பாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஹீரோ. அதனால நீங்கள் எல்லாம் ஹீரோவாக இருக்கலாமா? எல்லாம் தீபாவளி விட்டு ஹீரோ ஆயிடலாமா? என்னப்பா சத்தம் தொயின்னு போயிடுச்சு. ஹீரோ ஆகலாமான்னு கேட்குறேன், சத்தமே வர மாட்டேங்குதே. ஸோ அப்போ சேஃபான தீபாவளி கொண்டாடுவோம், கரெக்டா? சரி, கையிலெல்லாம் பிடிச்சி தூக்கி போட மாட்டோமா? போடுவோமா? யாரா அது? ஏப்பா யாருப்பா? ரெனி வாப்பா, இங்க வா. ஒன்னா வச்சுதான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும், வா இங்க வா. அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி வேலைகள் பார்க்க வேண்டாம், சரிங்களா? உங்களோட தாழ்மையா, இங்க எல்லாரோட தாழ்மையான கருத்து அதான். ஏன்னா ஒரு மருத்துவராக தீபாவளி வந்து ரொம்ப ஹாப்பியான அக்கேஷன் எல்லாம் நீங்கள் வெடிச்சிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இங்கே நீங்கள் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்டோட ஒருத்தங்க நம்ம யாராவது பசங்க வந்தாங்கன்னா அதுக்கு ட்ரீட் பண்ணுறது நாங்கள் தான். அது எவ்வளோ வந்து கஷ்டமான விஷயம். நமக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்கிற விஷயம் அப்படிங்கிறது நாங்கள் கண் கூட பார்த்தது. அதனால தான் அந்த மாதிரி நிகழ்வுகள் எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கேம்ப் மாதிரி வச்சு உங்களுக்கெல்லாம் சொல்லணுங்கிறத நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது ஃபுட் ஐட்டம், மேடம் சொன்ன மாதிரி நிறைய எண்ணெய் பலகாரங்கள் எடுக்கும் போது, கடையிலேருந்து வாங்கி சாப்பிடும்போது எதுவுமே அளவோடு எடுத்தா வளமோட வாழலாம், கரெக்டா? அளவுக்கு மிஞ்சினால் அதே தான். ஸோ அதனால கரெக்டாக வீட்டில் செஞ்ச ஆகாரங்கள் அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக வந்து உடம்ப வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது ஒருவேளை தீக்காயங்கள் பட்டால் யாருக்கு என்ன செய்யணும்னு தெரியுமா? யாருக்கு என்ன செய்யணும்னு தெரியுமா? உடனே என்ன பண்ணணும்? ஆ அதான் அது வந்து வாங்க வா. இங்க வா. என்னென்ன வைக்கணும் புண்ணுல?
பேஸ்ட்டு, சுண்ணாம்பு இதெல்லாம் வைக்கணும். வேறு தீக்காயம் பட்டால் ஹாஸ்பிட்டல் போகணும்.
ரைட்டு, பேஸ்ட்டு சுண்ணாம்பு தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. அதெல்லாம் வந்து ஆயின்மெண்ட் கிடையாது. இந்த இங்கு வைக்கிறது, பேஸ்ட் வைக்கிறது, சுண்ணாம்பு வைக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகே, ஆயின்மெண்ட் பேர் நோட் பண்ணிக்கோங்க. சில்வர் எக்ஸ் எந்த மெடிக்கல் இதுலேயும் இருக்கும். சில்வர் எக்ஸ்னு ஆயின்மெண்ட் வேணா இருக்கும். அதை வேணா இது பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அதுலேயே வந்து எந்த விதமான புண்ணு ஆயிருக்குங்கிறத பொறுத்து உடனே வந்து ஒரு மருத்துவரை அணுகணும். ஓகேயா? பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அதில் first degree burn, second degree burn, third degree burn இருக்குது. ஃபர்ஸ்ட் டிகிரினா மேல் தோல் மட்டும் சுடுறது ஃபர்ஸ்ட் டிகிரி. செகண்ட் டிகிரினா இன்னும் அடுத்த லேயர் ஆழமாக போகிறது செகண்ட் டிகிரி. அதை விட ரொம்ப பெரிய புண்ணாவும் ரொம்ப ஆழமான புண்ணாவும் ஆகிறது வந்து தேர்ட் டிகிரி பர்ன்னு சொல்லுவோம். இந்த second degree, third degree burn வீட்டில் நீங்கள் சரி செய்ய முடியாது. நீ போய் உட்காந்துக்கடா தம்பி, thank you. அதனால கட்டாயம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அது வந்து எவ்வளோ ஆழமாக இருக்குங்கிறத பார்க்கணும். அதுக்கான ஆயின்மெண்ட்டு, மாத்திரை, மருந்துகள் இதெல்லாம் எடுக்கணும், சரிங்களா? அதனால எல்லாத்தையும் லைட்டாக எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி தீக்காயங்கள் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன முதல்ல சொன்ன ட்ரெஸ்ஸு, கரெக்டான கிராக்கர்ஸு, சரிங்களா? காலில் கொஞ்சம் செருப்பு வந்து வெறும் காலில் இதெல்லாம் வைக்காம, பட்டாசெல்லாம் வைக்காம ஷூவோ அல்லது ஸ்லிப்பரோ, ரப்பர் ஸ்லிப்பர் ரொம்ப வந்து சேஃபானது. ஏன்னா கீழே கண்ட இடத்துல நம்ம வெடிச்சு போட்டிருப்போம், சூடு இருக்கிறது தெரியாது, தீ இருக்கிறது தெரியாது, அது மேலே கால் வச்சிட்டோம்னா காலில் காயம் ஆகும். அதனால அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்காக செருப்பு போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கூட இருக்கிறவங்க, வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்கள் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப சத்தமாக வெடி வெடிக்கிறதோ, கண்டினியூஸாக வெடிச்சுக்கிட்டே இருக்கிறதோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு வேளை ஒரு இடத்துல இருக்கீங்க, பக்கத்தில் வந்து ஒரு பெரிய கிரவுண்ட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறவங்க சேர்ந்து பேசி அந்த மாதிரி ஒரு கிரவுண்டில் ஒரே இதில் ஒரே டைமிங்கில் எல்லாரும் வச்சு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்கள, வயசானவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஏன்னா சவுண்டு ஓவராக வந்தால் சின்ன குழந்தைங்களும் பயப்படும், ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கும் பிரச்சனையாகும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? பட்டாசு வைக்கிற இடத்துல பக்கத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு பக்கெட் தண்ணியோ அல்லது ஒரு பக்கெட்டில் மணலோ கட்டாயம் இருக்கணும். ஒருவேளை ஏதாவது இருந்ததுன்னா வந்து மத்தாப்பு அந்த மாதிரியான வகைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து தீ முடிஞ்சதுக்கப்புறம் அது சூடு இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது அந்த தண்ணி நிறைஞ்ச பக்கெட்டில் போடும்போது மற்றவங்க கால் வச்சு தீ புண்ணு ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால நீங்கள் கூட வந்து பிரதரோ சிஸ்டரோ யார் கூட வச்சு ஃப்ரெண்ட்ஸு யார் கூட வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சேஃப்டி எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் வந்து I think சொல்கிறத சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாயிண்டாவது மனசுக்கு போச்சா? சேஃபாக தீபாவளி கொண்டாடலாமா? எல்லாருக்கும் advance Deepavali wishes. Thank you.